மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நேத்து கூட்டத்துல பேசும்போது சொன்னீங்க, நூறு உயிர்கள் அல்ல ஆயிரம் உயிர்களை கொடுத்தாவது தமிழை நாங்கள் காப்பாற்றுவோம். தமிழ ஆயிரம் பேர் கொடுத்து காப்பாத்துற அளவுக்கு நீங்க தமிழ்நாட்டை வச்சிருக்கீங்க. நீங்க அதை முதல் தெரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே மொழிப்போர் தியாகின்னு சொல்லி, ஏற்கனவே இந்திய எதிர்ப்புன்னு சொல்லி எத்தனை குடும்பங்கள் நடுரோட்டுக்கு வந்தாங்க, எத்தனை பேர் செத்தாங்க. அந்த செத்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தீங்க? அந்த குடும்பத்துல இருந்து அந்த குடும்பத்துல இருந்து செத்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு எம்பி சீட்டு கொடுத்தீங்க? சாகுறதுக்கு ஒரு குடும்பம், வாழ்வதற்கு ஒரு குடும்பம் என்பதுதான் திராவிட மாடல். அதை விட்டுட்டு இன்னைக்கு பழையபடி திரும்ப வந்துட்டீங்க. நூறு பேர் சாகிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். சரி, நூறு பேர் சாகிறதுக்கு தயாரா இருக்கீங்க, சரி, எதுக்காக சாகணும்? இந்தி மொழி திணிப்பு எங்க திணிச்சோம்? எட்டு மொழி இந்திய மொழி, எட்டு மொழி அந்நிய நாட்டு மொழி, பதினாறு மொழியில ஒரு மொழியை எடுத்துக்கங்கன்னு தான் சொல்றோம். இந்திய மட்டும் படிங்கன்னு சொல்லல. நீங்களும் சரி, உங்க அப்பாவும் சரி, படிக்கும் போது ஒழுங்கா படிச்சிருக்கலாம். நீங்க சரியா படிக்காதனால இந்த வார்த்தையை விட்டுட்டு உங்களுக்கு ஒரு வார்த்தை, அந்த இந்தின்ற வார்த்தை மட்டும் தெரியுது. முன்னாடி இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தும் போது யார் இந்திய திணிச்சது? நீங்க இப்ப கூட்டணியா தோள் மேல கை போட்டு கை குலுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த காங்கிரஸ் அரசு தான் இந்திய திணிச்சது. அன்னைக்கு லட்சக்கணக்கான பேர், அன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, ஏராளமானோர் செத்தாங்க. அந்த சாவுக்கு காரணமா இருந்தவங்க யாரு? இன்னைக்கு அவங்கள ஒரே மேடையில வச்சுட்டு பேசுறீங்க. உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கு? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மறந்துருவாங்க, எல்லாத்தையும் மன்னிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சு பேசுறீங்க. ஓட்டுக்காக பேசினாலும் சரி, பணத்துக்காக பேசினாலும் சரி, கொஞ்சமாவது மனசுல ஈரத்தோடையும் நியாயத்தோடையும் பேசுங்க நீங்க.